மாருதி சுசுகில ஈகோ தான் பார்க்க போறோம். நம்ம ராஜ் கார்ஸ்ல தாங்க வந்திருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலையும் அதுவும் கிளியரன்ஸ் ஆஃபர் சேலா வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி கிளியரன்ஸ் சேல் கொடுப்பேன் அப்படின்னு இருக்காப்ல. ஸோ அதனால இந்த வண்டியோட விலையை கம்மி பண்ணி டாப் கேரியர்லாம் அந்த வண்டியில கொடுத்துருக்காங்க. விலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டான விலையா வெறும் மூணு லட்ச ரூபா தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நேர்ல வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சஃபாரி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர். நம்ம ராஜ் கார்ஸ்ல கிளியரன்ஸ் சேல் ஆஃபர் வந்து மந்த்லி மந்த்லி வந்து கொடுப்பேன் இருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கற விலை ஃபுல் குரோம்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட்டு மூணு லட்ச ரூபா. எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன் இருக்காங்க. நேர்ல வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் மூணு லட்ச ரூபா மட்டும். நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல வந்து இருக்கு. டேரக்டா அங்க விசிட் பண்ணி பாருங்க. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இந்த வேகனார் இருக்கு, சென் எஸ்டிலோவோ இருக்கு. இந்த வேகனாரோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு தந்துருவாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கற விலை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும். இந்த ரேட்டும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். Maruti Suzuki Zen Estilo same as usual அதே இன்ஜின் தாங்க. உங்களுக்கு வேகனாரோட இன்ஜின் தான். ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோஸோட ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணாவது ஓனர் கண்டிஷன்ல. ரேட்டு அதே விலை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லையா எடுத்தே தந்துருவாங்க. ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. இவங்க எடுக்கிற வண்டி எல்லாமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதா இந்த இரண்டு சேல் ஆஃபரா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவாங்க. அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஹெச்பேக் கேட்குறீங்க அப்படின்னா ஃபோர்ட் ஃபிகோ அவைலபிளா இருக்கு. ஷிடன் வேணுமா ஃபோர்ட் ஃபியஸ்டா அவைலபிளா இருக்கு. ரெண்டுமே டீசல் கார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல், அலாய்வீல் எல்லாமே வரக்கூடிய டைப்பு. ஃபோர்ட் ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி பெஸ்ட் பிரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். ஃபியஸ்டா வேணுமா அதுவும் ஷிடன் டைப்ல. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் தான். ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். A C power steering power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலையே ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. உங்களுக்கு ஃபோர்ட் ஃபிகோ வேணுமா இல்லை ஃபியஸ்டா வேணுமா உங்களுடைய ஆப்ஷன் தான். நீங்க எந்த வண்டி தேவையோ உங்களுக்கு கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஐயாயிரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் ஒருத்தர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க ஊருக்கு போகிற ஜாலியா இவங்க டீசலே போய்க்கலாம். நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல. செவர்லெட் பீட்டும் இருக்கு, செவர்லெட்ல ஸ்பார்க்கும் அவைலபிளா இருக்கு. ரெண்டுமே பெட்ரோல் கார் தாங்க. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக் இருக்கு. கிளாஸ் வாங்கி வச்சாச்சு, கிளாஸ் மாத்தியே கொடுத்துருவாங்க. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோஸோட ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கிற விலை வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல.
ஸோ நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். செவர்லெட் ஸ்பார்க் வந்து ரெட் கலர்ல பார்த்துருக்குறோம். இது மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டும். வெறும் ஒன்னு எழுபது. ரேட்டு ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்பார்க் வேணுமா ஸ்பார்க் எடுத்துக்கோங்க, இல்ல பீட் வேணுமா பீட் எடுத்துக்கோங்க. லொகேஷன் தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில நம்ம பாவூர் சத்திரத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல இவங்க ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஹூண்டாய் சாண்ட்ரோ அவைலபிளா இருக்கு. அந்த பக்கம் கம்மியா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி அவைலபிளா இருக்கு. ரெண்டையும் செப்பரேட்டா பார்க்க போறோம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து வந்துருவாங்க, இன்சூரன்ஸ் போட்டு தந்துருவாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கிற விலை நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி நல்ல பட்ஜெட் பேசி வந்து எடுத்துக்கலாம். ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு மேக்னா வேரியண்ட், ஒரு டீசல் காரு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். எக்ஸ்டீரியர் அப்படி பல பலன் கண்ணாடி மாதிரி இருக்குங்க. ஃபுல் ரீபெயிண்ட் தான் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, பெட்ரோல் வண்டி. நேரில் வந்தா ஐ டுவெண்ட்டியோ சாண்ட்ரோவோ எந்த வண்டி பிடிச்சிருக்கோ நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. இதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்ரோல் ஆஃபரும் இருக்கு. அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ராஜ்கார் தென்காசி டு திருநெல்வேலி போகிற வழியில பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்திருக்கு. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல். பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி பெட்ரோல் வண்டி. அலாய்வீல் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி அப்படியே சுத்தி காமிச்சிருக்காங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. பசங்களுக்குலாம் பிடிச்ச வண்டி தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. இதுக்கு எஃப்சி வந்து அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு தந்துருவாங்க. பேக் ஸ்பாய்லர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி ஹைவேஸ் ரோட்டு மேலேயே பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல ராஜ் கார்ஸ்ல தான் ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.